வணக்கம் நண்பர்களே! வால்பாறையில இருக்கக்கூடிய கூழாங்கல் ஆறு அப்படிங்கிற இடத்த தான் இப்ப நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். வால்பாறையில நம்ம பார்க்க வேண்டிய சுற்றுலா தலங்கள்ல இந்த கூழாங்கல் ஆறும் ஒண்ணு. இந்த இடம் பார்த்தோம்னா வால்பாறையிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்துல sirikundra போற வழியில ரோட்டு மேலே இருக்குங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னால நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து valparai வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கிளைமேட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டிருந்தோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, கிளைமேட்லாம் அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப சுமாராக தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கிளைமேட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் ஒரு தடவை வால்பாறையை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா கிளைமேட் வந்து ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணி. இப்போவே பார்த்தீங்கன்னா குளிர் வந்து நல்லாவே தெரியுது. அப்பப்போ வந்து லேசாக வந்து தூறல் விழுந்துக்கிட்டே இருக்கு. அதனால valparai வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வரலாம். இங்கே பாருங்க, தேயிலை பறிக்கிறவங்க வந்து ரோட்டோரமாக கொண்டு வந்து இந்த தேயிலையெல்லாம் போட்டு எடை போட்டுட்டு இருக்காங்க. நான் சட்டுன்னு பார்த்தோன்னே ஏதோ காய்கறி சந்தை மாதிரி தெரிஞ்சது. நம்ம ஊர்லலாம் காய்கறி சந்தை ரோட்டோரமாக போட்டுட்டு இருப்பாங்க. அப்படிதான் ஏதோ போட்டிருக்காங்கன்னு நினைச்சா தேயிலையை கொண்டு வந்து ரோட்டோரம் போட்டு எடை போட்டு கணக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. valparai வர்றவங்க ரெயின் கோட்டு அப்படி இல்லைன்னா குடை வந்து கையில் வச்சுக்கோங்க. நாங்கள் அது இல்லாமல் வந்தது ரொம்ப சிரமமாக இருக்குது. aliyar டேமை பார்க்க வந்தவங்கள பாதி பேர் அப்படியே வால்பாறைக்கு வந்துட்டாங்க. கூழாங்கல் ஆறு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இதுதான் அந்த இடம். கூழாங்கல் ஆறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய இடம்லாம் இல்லை. இங்கே வண்டி நிறுத்துறது கூட இடம் கிடையாது. நம்ம அந்த ரோட்டோரமாக எங்கேயாவது வண்டியை நிறுத்திட்டு தான் நம்ம போய் பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை நம்பி இந்த ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா நிறைய கடை போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், அதுக்கப்புறம் மாங்காய், அப்புறம் பிரெட் ஆம்லேட்டு, டீ, காஃபி, அதுக்கப்புறம் வடை போட்டிருக்காங்க. ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை இருக்குது, அதுக்கப்புறம் மேகி நூடுல்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா மேகி வச்சுருக்காங்க, பிரெட் ஆம்லேட் போட்டுட்ருக்காங்க. மக்காச்சோளம் வந்து சுட்டு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அவிச்ச மக்காச்சோளமும் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய குளிருக்கு சூடாக வந்து எதையாவது சாப்பிடணும்னு தோணுது. வணக்கம். இந்த பாதை தாங்க கூழாங்கல் ஆறு போகக்கூடிய பாதை. நம்ம வந்து இங்கே ஏதாவது ஒரு டீ இல்லைன்னா வந்து ஏதாவது பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
കാലിഫ്ലവർ ചില്ലി ഉണ്ട്. എന്താ വേണം ചേട്ടാക്ക്?
എന്താ കഴിക്കണേ? കാടമുട്ട ഫ്രൈ ഉണ്ട്, ചില്ലി ഉണ്ട്, ഇത് കാണുണ്ട്, കമ്പുണ്ട്.
மொத்தமாகவே ஒரு 20லேருந்து 25 வண்டி தாங்க நிற்கிது, அவ்வளோதான். சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது இந்த இடத்துல. இதுதாங்க காடை முட்டை. எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா காடை முட்டையும் மேகியும் தான் அதிகமாக வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கூதலுக்கு சூடாக வந்து எதை கொடுத்தாலும் சாப்பிடலாம் போல அப்படி இருக்கு. காடை முட்டை பார்த்தீங்கன்னா 10 முட்டை 120 ரூபா. அடிக்கிற குளிருக்கு நம்மளும் 3 டீ ஆர்டர் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக ஒரு பிரெட் ஆம்லேட்டும் ஆர்டர் பண்ணோம். டீயும் பிரெட் ஆம்லேட்டும் சாப்பிட்டு நம்ம அடுத்ததாக கூழாங்கல் ஆறை பார்க்க போயிட்டு இருக்கோம். இங்கே அடிக்கக்கூடிய குளிருக்கு இந்த டீ எவ்வளோ சூடாக இருந்தாலும் நம்ம கையில் சூடே தெரியல. பிரெட் ஆம்லேட் வந்து ரொம்ப சுமார் தாங்க, நல்லாவே இல்லை. கூழாங்கல் ஆறில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தண்ணி அந்த அளவுக்கு இல்லைங்க. இங்கே பாருங்க, கூழாங்கல் ஆறே காஞ்சு போய் கிடக்கு. ஆற்றுக்கு நடுவில் வாய்க்காலில் தண்ணி போன மாதிரி கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. அதில் தான் உட்காந்து குளிச்சுட்டு இருக்காங்க. கூழாங்கல் ஆறில் கூழாங்கல் மட்டும்தான் கிடக்கு, தண்ணியை காணோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் கூழாங்கல் ஆறு. கூழாங்கல் ஆறு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் வந்து இந்த கல் பார்த்துருப்போம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கல் வந்து நம்ம ஊர் பக்கம் வந்து பார்த்துருப்போம். இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுக்குள்ளே வந்து நிறைய கிடக்கு. அதனால தான் இந்த இடத்த வந்து கூழாங்கல் ஆறு அப்படிங்கிறாங்க. இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா முழங்கால் அளவு கூட இல்லை, நம்ம உட்காந்து தான் குளிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த அண்ணா உட்காந்து குளிச்சுட்டு இருக்காரு பாருங்க. இந்த கூழாங்கல் ஆறை சுற்றி இருக்கக்கூடிய தேயிலை தோட்டம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம், நடுவில் தான் இந்த கூழாங்கல் ஆறு போயிட்டு இருக்கு. தண்ணி மட்டும் அதிகமாக இருந்ததுன்னா வேற லெவலுங்க அந்த இடம். இங்கேயும் பாருங்க, குப்பையை கண்ட இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. valparai யில் இருக்கக்கூடிய கூழாங்கல் ரிவரோட இன்றைய நிலை வந்து இதுதான். இந்த பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா மழை வந்து சரியா பெய்யவே இல்லைங்க. அதனால தாங்க இந்த இடமும் தண்ணி இல்லாமல் காஞ்சு போய் கிடக்கு. பனிமூட்டம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோடே தெரியாத அளவுக்கு பனி விழுகும் அப்படின்றாங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் பனி மூடி இருக்குமா. இப்போ சீசன் இல்லை அப்படிங்கிறதுனால பனி இன்னும் வந்து மூடலை அப்படிங்கிறாங்க. 6:30 ஆயிரும் அப்படிங்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும் மேகமூட்டம் இருக்குது. வானத்தை பாருங்க, இதுதான் தேயிலை. அந்த கொழுந்தை தான் கிள்ளுவாங்களா?
இந்த 4 கிலோ எப்படி வேணும்?
தேயிலை காட்டுக்குள்ளே கொஞ்சம் தூரம் மேலே ஏறி நின்று கூழாங்கல் ஆறை பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குளிர் நடுங்குதுங்க. இந்த ஆற்றுல போகக்கூடிய தண்ணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. ஆனாலும் இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக குளிச்சுட்டு இருக்காங்க. அப்பா, நம்மலாம் வந்து தண்ணியில் கால் வச்ச உடனே பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. ரொம்ப ஆர்வமாக ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் தேயிலை தோட்டம் தான். இந்த தேயிலை தோட்டமும் இந்த ரம்மியமான சூழலும் செம்மையா இருக்குங்க. வால்பாறையில் இருக்கக்கூடிய கூழாங்கல் ஆறை வந்து நம்ம பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம எங்கே போகிறோம்னா பாலாஜி கோயில் பார்க்க போகிறோம். பாலாஜி கோவில் பார்த்தீங்கன்னா வால்பாறையிலேருந்து 10 கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. அதனால இப்போயே மணி வந்து 6 மணி ஆயிடுச்சு. இப்போ போக முடியுமா என்னன்னு தெரியல. அதனால நாளைக்கு காலையில தான் நம்ம பாலாஜி கோயில் பார்க்குற மாதிரி இருக்கும். பாலாஜி கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாருக்கு சொந்தமான கோவில். கோவில் வரைக்கும் காரில் போகிறதுக்கு அனுமதி இல்லையாமா. 1 கிலோமீட்டருக்கு முன்னாலே காரை நிறுத்திட்டு நம்ம நடந்து போய் தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாளைக்கு நம்ம காலையில் போய் தான் நம்ம வந்து பாலாஜி கோவிலை பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து valparai வந்த உடனேமே ரூம் போட்டோம். ரூம் போட்டு தான் கூழாங்கல் ஆறை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அடுத்ததாக வந்து நம்ம valparai டவுனுக்குள்ளார போயிட்டு என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வீட்டுக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு போக போகிறோம். புது மார்க்கெட் அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பழம், காய்கறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீ தூள், காஃபி தூள் எல்லாமே இங்கே கிடைக்கும் அப்படின்னாங்க. பழம் வாங்கலான்ட்டு விலையை கேட்டோம்னா நம்ம ஊர் பக்கம் என்ன விலை சொல்கிறாங்களோ அதே விலை தான் இங்கேயும் சொல்கிறாங்க. டீ தூள், காஃபி தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோம்மேட் சாக்லேட்டுன்னு இங்கே விற்கிறாங்க. அதுதான் விலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இங்கே கிடைக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழேயே போட்டு வந்துடுங்க. இங்கே வந்து விலை வந்து கூட. நீங்களும் இதுக்கு முன்னாடி valparai வந்திருந்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் போய் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். valparai பற்றின உங்களோட கருத்துக்களையும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.